கோவையில் செயல்பட்டு வரும் பிரபல கல்வி நிறுவனங்களில் ஒன்றான பார்க் கல்வி குழுமத்தின் சார்பாக கடந்த 12 ஆண்டுகளாக துர்கா என்ற பெயரில் மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த ஆண்டு இந்த விழாவானது பெண்களை கௌரவிக்கும் வகையில் "She Leads" என்ற தலைப்பில் 800 சுய உதவிக்குழு, தொண்டு நிறுவனங்களின் பெண் உறுப்பினர்கள், கல்லூரி குழுமத்தின் 1000 மாணவியர் மற்றும் பெண் ஆசிரியர்களை இணைத்து பிரம்மாண்டமாக நடைபெற்றது. விழாவினை தலைமை ஏற்று உரையாற்றிய கல்வி குழுமத்தின் முதன்மை செயல் அலுவலர் டாக்டர் அனுஷா ரவி தனது உரையில் பெண்களுக்கான தலைமை பண்புகள், அவர்களிடம் நிறைந்துள்ள சமூக தொழில் முனைவோர் ஆர்வம் பற்றி பேசி இந்த தினமானது அனைவருக்கும் ஊக்கமளிக்கும் தினம் என்று கூறி தனது உரையை நிறைவு செய்தார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்தியாவிற்கான செஷல்ஸ் நாட்டின் உயர் ஆணையர் ஆரிசோவா லலாண்டியானா அக்விச் உயர் ஆணையர் கல்வி நிறுவனமானது சர்வதேச உறவுகளில் சிறந்து விளங்கியவர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்தனர். கௌரவ விருந்தினராக கோவை கௌமார பிரசாந்தி அகாடமி நிறுவனர் மற்றும் இயக்குநர் திருமதி தீபா மோகன்ராஜ் அவர்களுக்கு சமூக தொழில் முனைவோர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் உதவி இயக்குநர் திருமதி ஸ்ரீ ராஜேஸ்வரி, கோவை ரோட்டரி கிளப் ஆக்ருதி தலைவி திருமதி துளசி சேது, திருமதி விஜயகுமாரி, பெண்கள் அணி தலைவி பண்டிட் தீன்தயாள் ஸ்மிருதி சன்ஸ்தான், தமிழ்நாடு மாநில உரிமைகள் அமைப்பின் மாநில தலைவர் சண்முகம், மாநில உரிமைகள் அமைப்பின் மாநில செயலாளர் திருமதி லட்சுமி தேவி, தமிழ்நாடு மாநில உரிமைகள் அமைப்பின் கோவை மாவட்ட மகளிரணி தலைவி மயிலிறகு சுந்தர்ராஜன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பு செய்தனர். இந்நிகழ்வில் அரங்கத்தின் அருகில் 60 சுய உதவிக் குழுக்களின் உற்பத்தி பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
Doctor Anusha Ravi, CEO of Park Institutions. இன்னைக்கு Park Institutions, Rotary Clubs of Coimbatore, அப்புறம் வந்து டிஎஸ்ஆர்ஓ அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் எல்லாம் சேர்ந்து இன்டர்நேஷ்னல் விமன்ஸ் டே இங்கே செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு Madam High Commissioner of Seychelles அவங்க இங்கே வந்திருக்காங்க இன்டர்நேஷ்னல் விமன்ஸ் டேக்காக. அவங்களுக்கு வந்து ஒரு விமன் இன் இன்டர்நேஷ்னல் சர்வீஸ் அப்படிங்கிற அவார்ட் வந்து நம்ம சார்பாக இன்னைக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். சோஷியல் ஆண்டர்பிரினர்ஷிப் பற்றி ஒரு அவார்ட் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 500 செல்ஃப் ஹெல்ப் குரூப் விமன் வந்திருக்காங்க. அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி விமன் வந்து அவங்களுடைய ஆண்டர்பிரினர் ஸ்கில்ஸ் வச்சு அவங்க தயாரித்த பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு விற்பனைக்காக இங்கே வச்சுருக்காங்க, டிஸ்பிளேக்காகவும் வச்சுருக்காங்க. இதை பார்த்து யங் கேர்ள்ஸ் மோட்டிவேட் ஆவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு லீடர்ஷிப் ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். யோகா, லீடர்ஷிப், சைபர் செக்யூரிட்டி இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் இன்னைக்கு பண்ணுறாங்க. அது போக pitch competition, business plan competition அப்படிங்கிறத வச்சு ஒரு 4 ஓப்பன் கேட்டகரியில் விமன் வந்து பிஸ்னஸ் வச்சுருக்கவங்க ஒரு 4 பேருக்கு best women business prodigy அப்படிங்கிற இனோவேட்டிவ் அவார்டு அப்படிங்கிற அவார்ட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 8 காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இந்த அவார்ட் கொடுத்துருக்கோம். So nearly celebration for women. எல்லா விமன்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை அவங்க கண்டுபிடிச்சு அவங்க வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எனக்கு என்னுடைய மெசேஜ்.
I think women வந்து ஈக்குவாலிட்டி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விமென்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. இப்போ நிறைய இம்ப்ரூவ்மெண்ட், மேடம் சொன்ன மாதிரி நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம நிறைய பார்க்குறோம். பட் இன்னும் நிறைய போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறதுனால இந்த செலிப்ரேஷன்ஸ் மூலமாக ஒரு அவேர்னஸ் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வரும். நிறைய விமன் அச்சீவர்ஸ் டாப் லெவலில் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய wish.
Happy Women's Day to all the women in Coimbatore and India. I came here to celebrate with here to celebrate the Indian International Women's Day this year. My message to all is don't wait until 8th of March to celebrate. We should celebrate every day, and we focus on our objective, our goals, and make the challenges become opportunities for us to achieve these goals and for us to prosper and go forward. No limit, the sky is the limit. That is my message, as I already said. Focus, don't be afraid. Take the challenges, turn it into opportunities, think positively always.